பெரியாரோட ரஷ்ய பயணம், அப்புறம் ஆசிரியரோட ஆஸ்திரேலியா பயணம், அப்படிதான் இந்த நினைவலைகள் வந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கும். பெரியாரோட ஆஸ்திரேலியா பயணம் என்பது, பெரியார் வந்து ரஷ்ய நாட்டில், பெரியார் ரஷ்யா பயணம் வந்து ரஷ்ய நாட்டில் அங்க சமத்துவ சித்தாந்தம் வெற்றி பெற்று அதனால் மக்கள் சமத்துவ வாழ்க்கையில் வாழும் தன்மை பார்த்து வியந்து சுயமரியாதைக்காரர்கள் தோழர்கள் என்ற சொல்லை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தார். அதாவது ரஷ்ய புரட்சியின் பயன்களை, வெளிப்பாடுகளை நம்ம கட்டுக்கோப்பாக தமிழ்நாட்டில் நாம் சுயமரியாதை இயக்கத்தோட சமத்துவ கொள்கையோட நாம் அளிக்க வேண்டும் என்ற தூண்டுதல் ரஷ்ய பயணம். ஆனால் ஆஸ்திரேலியா பயணம் எப்படி இருக்குன்னா, தமிழ்நாட்டில் நாம் வென்றெடுத்த சமூக நீதி கொள்கையை ஆஸ்திரேலியா நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய பயணமாக மாறினாங்க. அப்போ வந்து இந்த பயணத்தின் போது நான் எப்படி பார்க்கிறேன்னா, ஆசிரியரோட உரைகள், வானொலியில் அவர் கொடுத்த நேர்காணல், பிறகு பல்வேறு பெரியார் வாசகர் கூட்டத்தில் பல்வேறு ஆஸ்திரேலிய நாட்டை சேர்ந்தவர்கள் அனைவரும் பங்கு. அது மட்டும் இல்லை, சமூக நீதியினால் வென்று பயின்று வென்று அந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கும் நம் தமிழ்நாட்டு நம் நம்மவர்கள் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் சமூகத்தை சேர்ந்த மருத்துவர்கள், பொறியாளர்கள், பிறகு அங்க வர்த்தகம் செய்து கொண்டு செல்வம் மிக்க சூழலில் இருக்கிறவங்க எல்லாமே நன்றி உணர்வு ஆற்றுறதுக்காக ஆசிரியர் வந்து பார்த்து போன தருணங்கள் எல்லாமே நாங்கள் பயன்பெற்றோம், நாங்கள் திருப்பி என்ன செய்வது என்ற அடிப்படையில் உள்ள ஏக்கம் தான் பல்வேறு புகைப்படங்கள் பார்க்கிறோம். ஆசிரியரோட பேசும் போது ஒரு அருமையான படம், பிரிஸ்பேன்ல வந்து ஆசிரியர் வந்து ஒரு கங்காருக்கு வந்து உணவு ஊட்டுற மாதிரி அருமையான படம் அது இருக்கு. அதை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, கங்காரு வந்து மார்சுபியம், நீங்க மருத்துவ ஜுவாலஜிக்கலா பார்த்து மார்சுபியம்னா குழந்தைய வந்து பிரசவம் பார்த்து வெளியே அப்புறமும் அந்த குழந்தையை பாதுகாக்கிறத திருப்பியும் தாயோட வயிற்றுல வந்து உள்ள வந்து பேபி கங்காரு வந்து உள்ள பாத்துக்கும். அப்ப தாய் கழகம் எத்தனையோ பகுத்தறிவு இயக்கங்களுக்கு மார்க்சிஸ்ட் வேலையை பார்த்துட்டு இருக்கிற எண்ணம் தான் இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம்க்கு பாதுகாப்பு கவசமாக அரசியல் பயணம் போது பல்வேறு விமர்சனங்கள் வர அது பாதுகாப்பு கவசமாக அந்த தாய் கழகம் எப்படி பாதுகாக்குதோ, அந்த தாய் கங்காரு எப்படி பாதுகாக்குதோ, பேபி கங்காரு பாதுகாக்குதோ, அது மாதிரி தமிழ்நாட்டின் பகுத்தறிவு சிந்தனையும் மத சார்பின்மை சிந்தனையும் சமூக நீதி கொள்கையும் பாதுகாப்பு மட்டும் பல்வேறு சிறு இயக்கங்கள் முற்போக்கு இயக்கங்களுக்கு பாதுகாப்பாக அமைவதற்கான அரணை உருவாக்கிய நம்ம ஆசிரியர் அவர்கள். அந்த படம். பிறகு இன்னொரு இடத்துல வந்து அறிவியல் ரீதியாக நம்ம வந்து ஒரு லைன் தான் படிக்க முடியுது. என்னன்னா, பொது வாழ்க்கையில் ஈடுபட்டால் உங்கள் வயது குறையும் அப்படின்னு சொல்லி சாப்டர் இருக்காரு. அது பயாலஜிக்கலா நம்ம இவாலுவேட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா புத்தர் பாத்தீங்கன்னா, புத்தர் வாழ்ந்த காலத்துல அவரோட லைஃப் எக்ஸ்பெக்டன்சி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு தான். அப்ப புத்தர் எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் வாழ்ந்தாருன்னா சராசரி மனித வாழ்க்கை இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு மூணு மடங்கு புத்தர் வாழ்ந்துட்டாரா இல்லையா? அப்ப நீங்க ஆசிரியர் பெருமக்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவர் கல்லூரி மாணவன் வந்து அவங்க ஆசிரியர் பார்க்கும்போது என்ன சார் வயசா இல்லையா, இன்னும் அப்படியே இருக்கீங்க அப்படின்னு சொல்றதே பார்ப்பாங்க. அப்ப பொது வாழ்க்கையில ஈடுபடுறவங்களுக்கு எல்லாமே மரபணுக்கள் ரீதியாக, இல்ல சுரப்பிகள் ரீதியாக, இல்ல உளவியல் ரீதியாக, இருதய ரீதியாக அவங்களுக்கு வாழ்நாள் வாழும் எண்ணிக்கை அதிகமாகுதா என்ற ஆய்வுகளை மேற்கொள்வதற்கான அடித்தளமாக உங்களோட ஆசிரியர் பயணம் அமைந்தது. அறிவியல் ரீதியாக ஆய்வு பண்ணுவதற்கான சூழல்கள் அமைந்தது. இன்று ரெண்டு முக்கிய நிகழ்வுகள். ஒண்ணு பீகார் தேர்தல், ஒண்ணு ஜவஹர்லால் நேரு அவர்களோட பிறந்த நாள். இது ரெண்டும் நம்ம பார்க்க போகும்போது அதோட முக்கியமான நிகழ்வு. இன்னைக்கு நம்ம பெரியார் தோழர்கள் அனைவரும் அமர்ந்து கொண்டு இன்னைக்கு முக்கியமான சமூக நீதிக்கான விருதை, ஆசிரியர் விருதை சமூக செயற்பாட்டாளர் வித்யாபூஷன் அவர்களுக்கு நம்ம இந்த அவார்டு உருவாக்கும் நோக்கம் எப்படி இருக்கணும்னா, ஆசிரியர் எப்படி உருவாக்கி இருப்பாங்கன்னா, சமூக நீதிக்காக பயணித்த உழைத்த பெருமக்கள் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த கொள்கை கோட்பாடோடு இருக்க வேண்டியதுக்கான வாக்கு இது. அந்த அவார்டு வந்து வாக்கு. எனக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டீங்க, அப்போ இன்னும் வெளிப்படையாக நான் வந்து இந்த சமூக நீதி பயணத்தில் ஈடுபடுவேன் என்ற உறுதிமொழியை கொடுக்க வேண்டிய வாக்கு. அதை நம்ம வந்து அவங்க வந்து புஷ் பண்றோம், இன்னும் இன்னும் பண்ணுங்க இன்னும் பண்ணுங்க புஷ் பண்றோம். அந்த அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சுல நிதிஷ்குமாருக்கு அவார்டு கொடுத்திருக்கோம்.
பாதை மாறியதுக்காக சொல்றேன் நான். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான காலகட்டத்துல நம்ம திராவிட இயக்கங்கள் கொடுத்த சோசியல் இன்ஜினியரிங் ஃபார்முலாவை ஆர்எஸ்எஸ் பிஜேபி அவர்கள் கடத்திட்டு போய் தான் ஜெயிக்கிறாங்க. அது யாருக்கு இருந்து கற்றுக்கிட்ட ஃபார்முலானா இங்கிருந்து கற்றுக்கிட்ட. சோசியல் இன்ஜினியரிங் நாம எதுக்கு பண்ணோம்? சமூக நீதிக்காக பண்ணோம், மனித நேயத்துக்காக பண்ணோம், மத சார்பின்மைக்காக பண்ணோம், அனைவரும் அனைவருக்கும் எல்லாருக்கும் எல்லாமே எந்த வளர்ச்சிக்காக பண்ணோம். அது தேர்தல் காலத்துல ஒரு ஃபார்முலா அடிப்படையே திராவிட இயக்கம் தான். ஆனா அதே சோசியல் இன்ஜினியரிங் வைத்துட்டு நாம இங்க வந்து ஆதிக்க ஜாதியினர், பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவர்களை பண்ண அட்டூழியங்களை, ஆக்கிரமிப்புகளை, பல்வேறு சூழ்ச்சிகளை நம்ம வெளிப்பாடு கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களை இணைக்கும் முயற்சியாக நாம நிற்கிறோம். அதுதான் எலக்டோரல் பாலிடிக்ஸ் அடிப்படை. அதே சோசியல் இன்ஜினியரிங் அவன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஃபண்டமெண்டலிசம் ஃபண்டமெலிசம், அடிப்படைவாதம் முன்னோர் அடிப்படைவாதத்துக்கு வழி செய்யும். சோ ஒவாசி போன்றவர்களை நாங்கள் வள வளர்விட்டு ஒவாசி போன்றவர்களை மிக மிக தீவிரத்தனமாக அரசியலை பேசும்போது இஸ்லாமிய வெறுப்புணர்ச்சி அணைந்து போனாலும் அந்த அணைந்து போகாம பாதுகாத்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியல் மக்களை social engineering for R S S அஜெண்டாவை இருக்கிறார். அங்க மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரதிநிதியாக நிதிஷ்குமார், பட்டியல மக்களோட பிரதிநிதியாக சிராக் பாஸ்வான், பிறகு மேல் ஜாதியினரும் மேல் தட்டத்தில் இருக்கிற மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை இணைப்பாக பாஜக. இதை சேர்த்து கொண்டு இஸ்லாமிய விழிப்புணர்ச்சி அடையாளப்படுத்தி ஒருங்கிணைத்து தேர்தலுக்கு தேர்ந்தெடுக்க. இந்த சோசியல் இன்ஜினியரிங் அரசியலை தமிழ்நாட்டில் எப்படியாச்சும் திணிக்க வைக்கிறதை தடுப்பு முயற்சி தான் நம்மளோட வேலை. ஆசிரியர் அவங்க பல்வேறு சூழ்ச்சிகள், பல்வேறு சித்தாந்த சூழ்ச்சிகளை வந்து தமிழ்நாட்டை வந்து பல டிசைன்ஸ்ல வந்து கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் தகர்த்து எறிந்து தமிழ்நாட்டை பாதுகாத்தது பெரியார் திடல் தான். தமிழ்நாட்டை பாதுகாத்தது அந்த வெளியில வந்து நாங்க தேர்தல் தோழர்களே, மேலை நாடுகளை போக போனீங்கன்னா டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்டா இருக்கும். என்ன டிபார்ட்மெண்ட் இருக்கான்னா, I would try to be in English for uh, Vidyabhushan sir. If you go for any social act, People work in departments. Suppose if I am working on secular principles, I work on those lines. Suppose if there's a issue on scientific temper or rationalism, they refer to one person. And if one one speaks about social justice or affirmative action principles, they refer to one person. Or if they want to speak about grassroots activism, youth training program, they refer to one person. Or if they want to meet a publisher regarding progressive thoughts, they have to meet one more person. This is where the Western world operates. Somar sir, this is the only place where principles of secularism, rationalism, social justice, campaign model, youth training program, and publications in done one spot, and this one spot is Periyar. And that is how Periyar has trained us in various multi-dimensional forms in our social political struggle, that you should be an activist, you should be a campaigner, you should be a writer, you should be an orator. So that amount of exercise, what Periyar gave the template, what we are following successfully, the guidance of uh, our Asiriyan. So wonderful work, sir. I just read your phenomenal travel, your Lokayat series of various interviews of various Ambedkarites was able to bring back what Ambedkar did during his initial days and what are the struggles he, he withstood to build up the Bahujan movement is phenomenal and fantastic. Your work on climatic situations, the protecting in Ganga project, protecting the uh, tribal rights in, in a very hostile environment, because here we have a bigger cushion called Periyar, who did lot of paid work. Unlike in North, they are uh, even speaking about rationalism or atheist thoughts, we have huge space in Tamil Nadu. Unlike in the northern places, you get burned. Uh, with the huge uh, uh, risk-taking maneuvers, we were able to mobilize a huge uh, uh, following, especially uh, literature or data. Where do I look for? So you have, you have provided, you adapted your modern technologies of journalism and interviewing mechanism with to various uh, grassroots activists and changing people into a, a, a into a activist mode to get their rights done, empowering the people. அதான் சொல்றது, அதாவது அறிவை நோக்கி நாம தேடுவோம், அப்புறம் அதை அறியப்படுவோம், அப்புறம் அதை புரிய ஆரம்பிக்கிறோம், அப்புறம் உணர்ந்து செயல்படுவோம். இந்த எல்லாமே பெரியார் நாம எல்லாரும் பண்ணி.
இப்போ வட இந்தியால தோழர் ஆஹ் இன்னைக்கு சோசியல் ஜஸ்டிஸ் அவார்டு ஆசிரியர் கொடுத்தாங்கன்னா இந்த தோழர் வந்து இந்த அடிப்படை உணர வைக்கிறது, புரிய வைக்கிறது, போராட வைக்கிறது என்ற களம் அமைப்பது என்பது எவ்வளவு பெரிய கடினமான காரியம். அந்த கடினமான காரியத்துக்கு அங்கீகாரம் கொடுத்த அளவுல இன்னைக்கு ஆ- ஆசிரியர் சோசியல் ஜஸ்டிஸ் அவார்டு வந்து இன்னைக்கு we are given to Vijay sir. Congratulations sir. பல்வேறு தருணத்தில் பல்வேறு ஆஹ், அடிப்படையில் நம்ம வந்து செயலாற்ற வேண்டிய சூழல் நமக்கு தோழர்களே. வேலை மிகுதியா இருக்கு, பயணித்துக் கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.